பெரும்பாலும் நம்ம நம்ம வாழ்க்கையை நமக்கு எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம பிறந்ததுலேருந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பார்த்துக்கணும். நம்மளை பார்த்துக்கிறது கூட ரெண்டாம் பட்சம் தான். அப்பாவுக்கு இது செஞ்சியா, அம்மாவுக்கு இது செஞ்சியா, பாட்டிக்கு இது கொண்டு போய் கொடு, தம்பியை இப்படி பார்த்துக்கோ, அக்காவை பார்த்துக்கோ, அண்ணாவை பார்த்துக்கோ. வளரும்போது கூட நம்ம குடும்பத்துக்கு நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத இந்த சொசைட்டி சொல்லுது. ஆனால் ஒரு கனவு நிறைந்த வாழ்க்கைங்கிறது வந்து நமக்கு தெரியாத ஒருத்தர், எங்கேயோ யாரோ நம்மளுக்கு யாருன்னே தெரியாது, ஆனால் அவங்களுக்கு நம்மளால் ஏதாவது ஒரு நல்லது செய்ய முடியும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து நமக்கு வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். இப்போ இவங்க எழுதியிருக்கிற ஹிந்தி புக்கு கூட அப்படிதான். இப்போ ஹிந்தியில் இது யார் படிப்பாங்க, அவங்க எந்த ஊரில் இருக்காங்க, அதை படித்து அவங்க எப்படி மாறுவாங்க, அதை பற்றி இந்த ஆத்தருக்கோ இல்லை அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணவங்களுக்கோ அவங்களுக்கு அதை பற்றி ஐடியாவே இருக்காது இல்லையா? ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு அப்புறமோ இல்லை பத்து வருஷத்துக்கு அப்புறமோ நம்ம ஆத்தருக்கோ இல்லை அவங்க டிரான்ஸ்லேட்டருக்கோ யாரோ ஒருத்தங்க ஒரு பீகார்லேருந்து ஒருத்தங்க லெட்டர் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்றைக்கோ ஒரு நாள் உங்கள் புக்கு படித்தாங்க, அதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கை வந்து நான் இப்படி மாற்றிக்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த நிறைவு, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து ஒரு ரொம்ப உயர்வான வாழ்க்கை. ஸோ இவங்களுக்கு இப்போ உண்மையாக இது யாரை படிக்க போகிறாங்கன்னே தெரியாமல் தான் இந்த புக்கை இவ்வளோ சே பேர் சேர்ந்து பப்ளிஷ் பண்ணுறோம், நல்லு உட்பட. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யும் போது நம்ம எதிர்பார்க்குற ஒரே விஷயம் என்றைக்கோ யாருக்கோ அது உபயோகமாகணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த புக்கை பற்றி நம்மளுடைய ஆளுமைகள் எல்லாரும் பேச போகிறாங்க. இதில் முதல்ல நான் கூப்பிட போகிற ஒரு ஒருத்தங்க வந்து I think அவங்க இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே செலிப்ரிட்டிஸ் தான். அவங்க வந்து கொஞ்சம் நல்லாவே எஸ்டாப்ளிஷான செலிப்ரிட்டின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய இன்ட்ரடக்ஷன் ஒரு நாலு பக்கத்துக்கு இருந்துச்சு. எனக்கு இந்த புக்கு படிக்கிற மாதிரி அந்த அதையும் உட்காந்து ஃபுல்லாக படிக்கிற மாதிரி இருந்தது. அவங்க கிட்ட கேட்டேன் உங்களை பற்றி என்ன சொல்லணும் அப்படின்னு. அவங்க ரெண்டு விஷயம் சொன்னாங்க. ஒன்று வந்து she is a writer of course, and she is also the editor and publisher for her stories. இதை தாண்டி அவங்களுடைய ப்ரொஃபைலில் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்த விஷயங்கள் வந்து அவங்கள ஒரு சில பேர் சொல்லுவோம் நம்ம வாட் இங்கிலீஷில் ஒரு கோட் இருக்குது, what we are at something is what we are at everything. நீங்கள் ஒரு வேலையை திருத்தமாக செய்வீங்கன்னா அது ஒரு ஒரு பெஞ்சை துடைக்கிறதானாலும் சரி, ஒரு கதை எழுதுறதானாலும் சரி, வேற ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறதுனாலும் சரி, நம்ம எல்லா விஷயத்துலையும் அப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை பார்த்தா எனக்கு அப்படி தான் தோணுது. இவங்க வந்து ஒரு பன்னெண்டு புக் எழுதியிருக்காங்க. அந்த புக்கு பேர் படித்தேன்னா அப்புறம் நான் ஒரு மணி வரைக்கும் நானே தான் பேசிகிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து இவங்க ஹிஸ்ட்ரியில் வந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. மெட்ராஸ் ஹிஸ்ட்ரி சொசைட்டியில் I think she is a very active person. அது போக நிறைய ஈவெண்ட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அவள் விகடனில் நிறைய தொடர்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஹர் ஸ்டோரிஸ் அப்படிங்கிற அவங்களுடைய பப்ளிகேஷனில் எனக்கு தெரிஞ்சு விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு நிறைய நிறைய புக்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நானே அதுலேருந்து ரொம்ப ஒரு நிறைய ஒரு ஃபார்வர்ட் திங்கிங் புக்ஸ் நிறைய படிச்சிருக்கேன் நான். ஸோ இந்த மாதிரி ஒரு பர்சன் கிட்டேருந்து இந்த புக்கு பற்றி அவங்க படித்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்காக நிவேத நிவேதிதா லூயிஸை அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நூலை இங்கே வெளியிடுவதற்கான அவசியம் இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறத முற்றுமுழுக்க உணர்ந்ததுனால தான் இந்த நிகழ்வுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரமா தோழர்கிட்ட நான் ஒப்புக்கொண்டேன். ரொம்ப முக்கியமான முயற்சி, தேவையான முயற்சியும் கூட, காலத்திற்கு மிகவும் அவசியமான முயற்சியும் கூட. ஸோ நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய சக ஆளுமைகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். ரமாதேவி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எனக்கும் உங்களுக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தில் அறிமுகமானவங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வந்து ஹெர் ஸ்டோரீஸில் ஒரு தொடர் தான் அவங்க எழுத தொடங்கினாங்க, அடுக்களை டு ஐநா அப்படிங்கிற தொடர். அந்த தொடர் எழுதும் போதே இந்த நூல் வந்து கிட்டத்தட்ட தயாராகிருச்சு. நூலை நூல் வெளியான பின் இதுதான் முதல் நூல். ஆமாம், இந்த நூல் வந்த பிறகு தான் அடுக்களை டு ஐநா வந்து வருது. இப்போ இந்த நூலுக்கான அணிந்துரைக்கு தான் முதல்ல என்ன அவங்க அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் நீங்கள் தொடர் அவங்க ஆரம்பிச்சிருந்தீங்க, அதனால தான் எனக்கு உங்கள் அறிமுகம் இருந்துச்சு. நான் பார்த்த ரமா வந்து அடுக்களை டு ஐநால கம்ப்ளீட்டாக வேற ஒரு கேரக்டர். ஏன்னா அந்த தொடர் வந்து ஒரு மாதிரி ஒரு பட்டு ஜாலியான தொடர், ஒரு லைட் ஹார்ட்டடாக ஒரு ஹியூமரோட வந்து அவங்க அதை எழுதிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு இந்த புக்கை பார்த்தோன்னே எனக்கு யார் அந்த ரமாவா இந்த ரமான்னு எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. இன்னும் இவ்வளோ சீரியஸாக எழுதியிருக்காங்க இவங்க இந்த புத்தகத்தை அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அதுக்கு ஒரு அணிந்துரை கொடுக்கறதுக்காக மூளை முழுவதுமாக வாசித்தேன். அதே போல் இன்னைக்கு பேசுறதுக்கு இந்த ஹிந்தி நூலையும் முழுவதுமாக வாசித்து விட்டு தான் வந்திருக்கிறேன். ஏன்னா ஒரு நூலை அறிமுகம் செய்கிறது அப்படின்னா அது உண்மையிலேயே வந்து ஒரு மிக மிக முக்கியமான ஒரு செயல். அதில் வந்துட்டு நம்ம காலையில் சாப்பிட்டது, முந்தானத்தை சாப்பிட்டதை பற்றிலாம் பேசக்கூடாது. அது வந்து எனக்கு என்ன தெரியுமோ அதை வந்து நான் உருட்டிட்டு போகிறேன் அப்படின்னு பேசுறது வந்து நூல் அறிமுகம் கிடையாது. அதனால இந்த நூலை பற்றி சில குறிப்புகள் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த குறிப்புகள் சார்ந்து பேசணும் அப்படின்னு தான் நான் விரும்புகிறேன். ரமாவுக்கு இது முதல் நூல். அதே போல் இந்த நூலை மொழிபெயர்ப்பு செய்திருக்கக்கூடிய பாண்டிய லட்சுமிக்கும் இது முதல் நூல். ஸோ ரெண்டு பேருமே அவங்களுடைய முதல் முயற்சியில பெரிய வெற்றியை கண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் கட்டாயமாக நம்ம இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். ஓ சில வார்த்தைகள் ஹிந்தியில பேச விரும்புகிறேன். ஏன்னா இந்த நூல் வந்து ஹிந்தி நூல் அப்படிங்கிறதுனால. நாரிவாதி, நாரிவாத் அப்படின்னு நம்ம சொல்றோம், பெண்ணியம். இந்த நாரிவாத் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம தென்னிந்தியாவில் பேசக்கூடிய அளவுக்கு வட இந்தியாவில் பேசுறாங்களா அப்படின்னா மிக சில இடங்கள்ல நகர்ப்புறங்கள்ல தொடர்ச்சியாக பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. மும்பை, தில்லி மாதிரியான பெருநகரங்கள்ல, கல்கத்தா மாதிரியான பெருநகரங்கள்ல பெண்ணியத்திற்கான ஒரு நல்ல இடம் இன்னைக்கும் இருக்க தான் செய்யுது. அது குறித்து இங்கே நிறைய வாசிப்பும் அது குறித்த உரையாடல்களும் அங்கே நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் பரவலாக வட இந்தியாவில் பெண்ணியம் அப்படிங்கிற இந்த ஒரு கான்செப்ட், பகுத்தறிவு அப்படின்னு நம்ம முன்னாடி பேசிட்டு இருந்த இந்த முக்கியமான கான்செப்ட், இது எதுவுமே பெருசா டேக் ஆஃப் ஆகலை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப இந்த போன்ற பெண்ணிய நூல்களுக்கான அவசியம் ஹிந்தி போன்ற ஒரு மொழியில வந்து நமக்கு தேவையானதாக இருக்குது. அப்ப அந்த அவசியத்தை இது போன்ற நூல்கள் இட்டு நிறைவு செய்கின்றன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க வேண்டியிருக்கு.
हिंदी में आरोपण होते वक्त अभी हम सबको मालूम है कि हमारी भाषा में एक बहुत बड़ा सा आरोपण हो रही है। हिंदी में आरोपण होते वक्त ऐसी कोशिश की बहुत मुख्यत्व मानना पड़ता है। हमारी उत्तर है ये पुस्तक, भाषा हमारा हक है और दो तीन या चार भाषा पढ़ना, बोलना और लिखना हमारी ही मर्जी है। It's our choice. ரெண்டு மொழி, மூணு மொழி, நாலு மொழி, எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் தெரிந்து கொள்வதும் பேசுவதும் எழுதுவதும் நம்முடைய தெரிவாக இருக்க வேண்டும். लेकिन हमारी पसंद के खिलाफ जब अन्य भाषा को जबरदस्ती गले मढ़ते हैं तो हम उसके खिलाफ अपना आवाज उठाते रहेंगे। நம்மளுடைய விருப்பத்திற்கு மாறாக ஒரு அந்நிய மொழியை வலுக்கட்டாயமாக நம்முடைய கழுத்தின் வழி திணித்தால் அதற்கு எதிரான நம்முடைய குரல்களை நாம் கட்டாயமாக எழுப்பிக் கொண்டிருப்போம். அதுதான் இப்ப நான் சொன்ன அந்த சென்டென்ஸுடைய பொருள். नारीवाद का विकास हिंदी बोलने वाले क्षेत्रों में तमिलनाडु की तरह वृद्धि नहीं हुई है, ये अफसोस की बात है। उन स्त्रियों जो अपना हक की थोड़ा सा भी ज्ञान नहीं रखती है, उन्हें भी हमारे हाथों की ताकत की जरूरी है। தன்னுடைய உரிமை என்ன என்று அறியாத வடநாட்டைச் சேர்ந்த இந்தி மொழி பேசக்கூடிய பெண்களுக்கும் நம்முடைய கைத்துணை அவசியமானதாக இருக்கிறது. நம்முடைய உரம் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. अनुवादक को हमारी हार्दिक बधाइयां जमा करते हैं। उन अनजान स्त्रियों के सुधार के लिए प्रसरित सपने सच हो जाए, विजयी हो जाए। இந்த நூல் வெற்றி பெறட்டும். நன்றி. இதுக்கு மேல நான் ஹிந்தியில உருட்டினேன்னா நீங்களாம் கடுப்பாயிருவீங்க அப்படின்னு எனக்கு புரியுது. இருந்தாலும் இந்த நூலுடைய அவசியத்தை ஹிந்தி மொழியில் பேசணுன்றதுக்காக எழுதி வச்சு தெளிவாகவே ஓரளவுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ரமா கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, தரவுகள் சார்ந்து எழுதுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அவங்களுடைய எல்லா கட்டுரைகளும் நீங்க பார்த்தீங்கன்னா தரவுகள் அங்கங்கே தேவையான இடங்கள்ல மிகச்சரியாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஐம்பத்து மூன்று சதவீதம் குழந்தைகள் வந்து பாலியல் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகி இருக்கிறாங்க அப்படிங்கிறத கட்டுரையினுடைய சொல்லுவாங்க. நாற்பத்தைந்து சதவீதம் திருமணங்கள் வந்து பதினெட்டு வயது கீழ் உள்ள பெண்களுக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது இந்தியாவில்ங்கிற தரவை கொடுத்திருக்கிறாங்க. இந்தியாவில் ஏழு புள்ளி ஒன்று நான்கு கோடி பெண்கள் மணமாகாத தனிப்பெண்களாக வசிக்கிறார்கள் அப்படிங்கிறத தரவுகள் வழி சொல்றாங்க. அப்ப ரொம்ப முக்கியமான தரவுகளை அங்கங்கே இவருடைய கட்டுரைகள்ல அடுக்கி போறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இதுல வந்து எனக்கு ரொம்ப தனிப்பட்ட முறையில ரெண்டு கட்டுரைகள் வந்து மொழிபெயர்ப்பு அட்டகாசமா இருக்குன்னு சொல்லணும். பர்ஃபெக்ட், எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா இந்த ரெண்டு கட்டுரைகள் எனக்கு ரொம்ப சிறப்பா பிடிச்சிருந்துச்சு. ஒண்ணு வந்து நோ மீன்ஸ் நோ, இன்னொன்னு மஜ்தூரோं की பிரதிமா மே நாரி கிதர் ஹை, சிலையில் பெண்கள் எங்கே.
அப்போ இதுல வந்து ரமா அவங்களுடைய சொந்த அனுபவங்களையும் சில கட்டுரைகளின் ஊடாக எழுதிக்கிட்டே போறது அப்படிங்கிறது இந்த கட்டுரைகளுடைய உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. இப்போ ஒரு மைனர், ரெண்டு மைனர் பெண்கள், அந்த ரெண்டு மைனர் பெண்களையும் திருமணம் செய்து கொண்ட ஒரு மைனர் நபர், அதுக்கப்புறம் அந்த மைனர் இறந்து போறாரு, அதுக்கப்புறம் ஒரு அந்த ரெண்டு பெண்களுமே வந்து கைம்பெண்கள் ஆகுறாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்து அவங்க எழுதி போறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கணிக்கும் போது விதவைகளுடைய நிலம், கைம்பெண்களுடைய நிலையை பற்றி அவங்களுடைய எழுத்து வந்து ரொம்ப உண்மைத்தன்மையுடையதாக நேர்மையானதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் இன்னொன்று வந்து ரசோயி ஏக் ஜெயில் ஹே, சமையலறை வந்து ஒரு சிறை அப்படின்ற அந்த கட்டுரையில் வந்து ரொம்ப அழகாக அம்பையுடைய அந்த ஒரு சமையலறை கதையை வந்து உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. அந்த ஜிஜி கேரக்டர் வந்து ரொம்ப அருமையாக மறுபடியும் அந்த கட்டுரையில் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. அப்போ அது வந்து ஒரு வட இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண்ணை எந்த விதத்தில் அது தொடக்கூடும் அப்படின்னு நான் பார்த்தேன்னா, அந்த இடத்துல வந்து அந்த ரொட்டியை சுட்டுட்டே இருக்காங்க பார்த்தீங்களா. வட இந்திய பெண்களுக்கு அன்றாடம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், தினம் தினமும் அவர்கள் வந்து நூற்றுக்கணக்கான ரொட்டிகளை சுடுபவர்களாக அந்த பெண்கள் இருக்காங்க. அப்போ சட்டுன்னு வந்து இந்த இடம், அந்த ரொட்டியை சுடுறது அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து அவங்களோட இந்த நூல் வந்து ஒரு விதத்தில் வந்து கனெக்ட் செய்யும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல் அந்த அப்னேக்கி கோனேவாலிமா, தன்னைத்தானே இழந்து போகும் தாய், அந்த கட்டுரையுமே வந்து ரொம்ப சிறப்பாகவே வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இன்னொரு கட்டுரையும் சொல்லணும், பத்னி கே சப்னோ கே பாரே மே ஜான்லே, உங்கள் இணையருடைய கனவு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க அப்படின்ற அந்த ஒரு முக்கியமான கட்டுரையுமே ரொம்ப சிறப்பாக வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இன்னொன்று பா பார்க்கணும், பல சொல்லாடல் வந்து எனக்கு ரொம்ப புதுசு புதுசான சொல்லாடல்கள். ஏன்னா நம்ம எல்லாருமே பெரும்பாலும் வந்து இந்த தக்ஷன் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபாவில் ஹிந்தி படிச்சிருப்போம், கபீர் கே தோஹே அது இதுன்னு அதை தான் படிச்சிருப்போம், ஒரே காதலாகி கசிந்துருக்கி தான் ஹிந்தியை படிச்சிருப்போமே தவிர பெண்ணிய சொல்லாக்கங்கள் வந்து நமக்கு ஹிந்தியில் என்ன இருந்தது அல்லது இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியவே இல்லை. இப்போ வந்து ஒழுக்கம் சார்ந்த விமர்சனம் அப்படிங்கிறதுக்கு சரித்திர சமீக்ஷா அப்படிங்கிற சொல்ல வந்து மிக அழகாக வந்து அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே போல உருவக்கேலி அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு மூர்த்திப்பர் வியக்ஞ அப்படிங்கிற அந்த சொல்லையும் ரொம்ப அழகாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது எல்லாமே நான் வந்து புதுசு புதுசாக வந்து இந்த நூல்ல இருந்து நான் எடுத்துக்கிட்டு ஓஹோ இது கரெக்ட் தானான்னு சொல்லி திருப்பி போய் நான் இன்னொரு புக்கில் செக் பண்ணிட்டு மறுபடியும் வர்றேன். அதே போல ஆணாதிக்க சிந்தனை, குலபத்தித்துவ சிந்தன், அது ரொம்ப அழகான மொழியாக்கம் தோழர். ஏன்னா அந்த குலபத்தித்துவங்கிறது சொல்ற சொல்றோம் இல்லையா, அந்த குலங்கிற அந்த சொல் வந்து எங்கிருந்து எந்த சாதிய படிநிலையிலிருந்து அந்த ஆணாதிக்கம் வருது அப்படிங்கறத ரொம்ப அழகா வந்து சொல்லுது. ஸோ இது போன்ற சொற்களை வந்து ரொம்ப அழகா அவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படின்றதையும் பார்க்குறேன். ஆனால் எனக்கு ஒவ்வாத ஒரு சொல்லாக இருந்தது வந்து பாலியல் வன்புணர்வுக்கான ஹிந்தி மொழியாக்கம். ஏன்னா பாலியல் வன்புணர்வு அப்படின்ற அளவுக்கு நம்ம வந்து ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் கற்பழிப்புங்கிற சொல்ல பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம். அங்கிருந்து ஒரு பெரிய நீண்ட பயணம் பெண்ணியலாளர்களுடைய பயணமாக இன்னைக்கு நம்ம அது வந்து பாலியல் வன்புணர்வு அப்படின்னு சொல்ற இடத்துக்கு நம்ம நகர்ந்து வந்திருக்கிறோம். ஆனால் ஹிந்தியில் ஐயோ இன்னும் அது அங்கேயே தான் நிற்கிது. யௌவன் ஹிம்சா அப்படிங்கிற ஒரு சொல்லை அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே போல் கூட்டு பாலியல் வன்புணர்வு அப்படிங்கிற ஒரு சொல்லை கூட நான் வந்து அது இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகி இன்னும் கொஞ்சம் மாற்றி அது வந்து ஒரு சாமூகிக் பலாத்கார், சாமூகிக் பலாத்சங்குங்கிற சொல் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கலாமோ அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துலையும் நம்ம திருப்பி யௌவன் ஹிம்சா அப்படின்னு சொல்றது வந்து கற்பழிப்பு அப்படிங்கிற அந்த சொல்லே தான் மறுபடியும் வரும். அப்போ நம்ம வந்து அவங்கள அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால சொல்லாடல்கள் வந்து நம்மளுமே கொஞ்சம் கவனமாக புதிய சொற்களை நம்ம காயின் பண்றதுல தப்பில்லைன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தெரியாத விஷயங்களை நம்ம வந்து அறிமுகம் செய்யக்கூடிய இடமா இருக்கணும். அந்த இடத்துல வந்து அது நல்லா எழுதியிருக்காங்க. அதே போல வந்து அந்த பாதுகாப்பாக இரு, ஒழுக்கமாக இரு அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப அழகா நச்சு நச்சுன்னு அப்படியே டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு. சுரக்ஷித் ரஹோ சரித்திரவான் ரஹோ, நீ பாதுகாப்பாக இருன்னு பெண்ணை சொல்றதை விட ஆணை ஒழுக்கமாக இரு அப்படின்னு சொல்றது அப்படிங்கிறது தமிழ்ல ரொம்ப அழகா ரமா அதை ஒரு சென்டென்ஸ்ல சொல்லியிருப்பாங்க. இதை அவங்க அழகா சுரக்ஷித் ரஹோ சரித்திரவான் ரஹோ அப்படின்னு எழுதுறாங்க. அதே போல வீரம் மட்டுமே ஆணுக்கு ஆணுக்கான அழகல்ல, ஒழுக்கமும் ஆண்மையே என்பதை உணர வைப்போம் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ். அந்த சென்டென்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லா பண்ணியிருப்பாங்க. சிர்ஃப் வீர் ஹி நர்கா சுந்தர்தா நஹி அனுசாசன் பஹாதுரத்துக்கா கா சின்ன ஹி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த அனுசாசன் அப்படிங்கிற சொல் எல்லாமே வந்து இங்கிருந்து அங்கே நம்ம வந்து எடுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இருக்கு. அனுசாசன்ங்கிறது ஏற்கனவே அங்கே இருந்து இருந்தால் கூட அதை வந்து ஆண்மையோடு தொடர்பு படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு பாங்கு வந்து வட வட இந்தியாவில் அங்கே எழுதப்படுற நூல்களில் கூட பெரும்பாலும் இல்லை. அப்ப அந்த அனுசாசன்ங்கிறத வந்து அவங்களோட சேர்த்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னொன்று எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு. நிறைய இடங்கள்ல ரமாவுடைய புத்தகத்துல அவங்க தமிழ் சினிமாவை மேற்கோள் காட்டி எழுதியிருப்பாங்க, இந்த படத்துல இந்த டயலாக்ல. இதுக்கெல்லாம் இவங்க என்ன பண்ண போறாங்க, இந்த படம்லாம் அவங்களுக்கு தெரியாதே, எப்படி அறிமுகப்படுத்த போறாங்கன்னு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. அதையும் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா திரைப்படத்துல பேரை கொடுத்துட்டு அடைப்புக்குறிக்குள்ள வந்து தமிழ் சினிமான்னு போட்டாங்க. அடேங்க அப்பா, என்ன ஒரு ராஜதந்திரம்னு தோணுச்சு எனக்கு. ஏன்னா என்னன்னு தெரியாம புதிதாக வாசிக்கக்கூடிய ஒரு நபருக்கு அதை அறிமுகம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஒருவேளை இவங்க இதை தமிழ் சினிமான்னு தெளிவாக கொடுத்ததுனால இந்த திரைப்படங்களை ஒரு யூடியூப்லயோ அல்லது வேற ஒரு இடத்துலயோ போய் அவங்க தேடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ அந்த ஒரு இடத்துல வந்து ரொம்ப தெளிவா பண்ணியிருக்காங்க. எனக்கு இன்னொன்று ரொம்ப பிடிச்சது வந்து சூடாமணியை பத்தி குறிப்பிட்ட ஒரு கதை. அந்த சூடாமணியோட செந்துரு ஆகிவிட்டாள் கதையை வந்து ரமா அழகா எழுதியிருப்பாங்க. அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதை திருப்பி போய் அதை படிச்சு பார்த்தா அது கடைசி வார்த்தையில செந்துரு அப்பா வந்து செந்துருவை பத்தி சொல்லும்போது அவள் அவளாக இருக்கிறாள்னு சொல்லி முடிக்கிற மாதிரி சூடாமணி எழுதியிருப்பாங்க. இந்த அவள் அவளாக இருக்கிறாள்ங்கிறது அந்த கதையை அப்படியே தூக்கி நிப்பாட்டக்கூடிய அந்த ஒன் லைனர். அந்த ஒன் லைனர் இவங்க ஹிந்தியில எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாக்குறதுக்காக திருப்பி இங்க வந்து பார்த்தா அப்தோ ஸ்வயம் அப்னே லியே ஜீத்தி ஹே அப்படின்னு ஒரு வார்த்தையோட முடிச்சிருக்காங்க. அந்த இடம் வந்து அந்த டிரான்ஸ்லேஷன் is wonderful. ஏன்னா அந்த ஒரிஜினலுடைய, ஏன்னா சூடாமணியுடைய எழுத்தை வந்து நீங்க அந்த உயிரோட்டத்தோட அந்த கதையில அந்த சொல்லாடலை அந்த இடத்துல பயன்படுத்தி கொண்டு வந்து முடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த இடமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே போல கல்வியின் முக்கியத்துவத்தை பத்தி நீங்க ஒரு கட்டுரையில எழுதுறீங்க. தொண்ணூத்தாறு வயது கார்த்தியாயினி அம்மா, நூற்றி ஐந்து வயது பாகீரதி அம்மா, இவங்க ரெண்டு பேரும் நாலாவது ஃபார்மு கேரளாவில் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி அவங்க கட்டுரையில எழுதியிருக்காங்க. அதை ஹிந்தியில இவங்க நேர்த்தியாக மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இது ஏன் வட இந்தியாவை சேர்ந்த பெண்களுக்கு போய் சேர வேண்டியிருக்கு அப்படின்னா, கல்வியின் அவசியத்தை தென்னிந்தியா உணர்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு வட இந்தியா இன்னும் உணரவில்லை. அப்போ அந்த அவசியத்தை அடிக்கோடிட்டு காட்டுவதற்காக இந்த விஷயங்கள் இங்கிருந்து மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு அங்க போகுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு சமூக முன்னெடுப்பாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல இன்னொரு கட்டுரையில் வந்து எழுதியிருப்பாங்க, பெண் என்ன செக்கு மாடா இல்லை மறுவாழ்வு மையமானு எழுதியிருப்பாங்க. எனக்கு செக்கு மாட்டுக்கு ஹிந்தியில் என்ன பண்ணாங்க, மறுவாழ்வு மையத்துக்கு ஹிந்தியில் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும், அதாவது நான் பேரலாக ரெண்டையுமே ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இங்கே தமிழில் வாசிக்கிறது, அப்புறம் திருப்பி இங்கே ஹிந்தியில் வாசிக்கிறது, மாற்றி மாற்றி வாசிச்சுட்டு இருந்தேன். அது வந்து அந்த இடத்துல ரொம்ப பண்ணியிருக்காங்க. அந்த லடுக்கி பயலுகை யா புனர்வாஸ் கேந்திரஹை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. பயல் புனர்வாஸ் கேந்திர அவங்களுக்கு ரொம்ப எளிதாக புரியக்கூடிய ஒரு வழக்கு. அதனால அந்த இடத்துல வந்து டிரான்ஸ்லேஷன் அட்டகாசமாக இருக்குது. ஆனால் சில இடங்கள்ல வந்து மொழிபெயர்ப்பு பண்ண முடியாது. இப்போ ஒரு கட்டுரை மருது கேஸ் சர்வரோக நிவாரணம்னு ஒரு கட்டுரை, ஆண் வந்து பெண்ணுடைய சர்வரோக நிவாரணியான ஒரு கட்டுரை இருக்கும். அதில் வந்து கால் கட்டு போடு அப்படின்னு ஒரு விஷயம் எழுதியிருப்பாங்க. கால் கட்டு போடு, நம்ம ஆளுங்க வந்து நமக்கு தெளிவாக நம்ம தமிழில் கால் கட்டு போடுன்னு தெளிவாக பேசுகிறோம். அந்த இடத்துல போய் பார்த்தா நல்ல வேலை, கருதோ ஷாதி கல்யாணத்தை பண்ணி வை அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஸோ சில இடங்களில் வந்து முடிந்த அளவுக்கு மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காங்க. சில இடத்துல வந்து பண்ண முடியாத இடத்துக்கு அதற்கு சமமாக என்ன சொல்ல முடியுமோ அவங்களுக்கு புரியக்கூடிய வகையில் அதை கரெக்டாக கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது கூட பரவாயில்ல, இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கு பாருங்க அநியாயம். புறநானூறுல உள்ள கோப் பெருங்கோப்பெண்டை தூக்கிட்டு வந்து எழுதி வச்சிருக்காங்க. பெருங்கோப்பெண்டு வந்து பூதபாண்டியனுடைய மனைவி, நம்ம எல்லோருக்கும் தெரியும். அந்த அம்மா வந்து நான் போய் நான் வந்து இப்படி உப்பில்லாத நீச்ச தண்ணியில் வந்து நான் அதை ஊற்றி குடிச்சிட்டு இப்படி நம்ம கஷ்டப்பட்டு கல்படுக்கையில் படுத்து நம்ம வாழ்றதை விட நான் போய் ஈமப்படுக்கையிலே படுக்கிறேன்டா அப்படின்னு வர்ற ஒரு அழகான புறநானூற்று பாட்டு. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு போயிட்டு அப்படியே எட்டி பார்த்தேன். நீச்ச தண்ணி அப்படின்றதெல்லாம் வந்து நமக்கு சங்க வழக்கில் வருது. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ரூகா சூக்கா ரோட்டி காக்கர், ரொட்டிக்கு போயிட்டாங்க, காஞ்சு போன ரொட்டியை தின்னுட்டு பத்தர் ஜமீன் பர் லேக்கர், கல்லு படுக்கையில படுத்துட்டு கஷ்ட விட்டானேக்கே பதிலே, கஷ்டப்படுறதை விட்டுட்டு சாத்து மறுஜானா பெகத்தர் ஹே, ஈமப்படுக்கையில போறதுக்கு பதிலா அவனோட செத்து போறது பெட்டர் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகா எழுதிட்டாங்க. ஆனா புறநானூருக்கு இப்படி நீங்க ஒரு விளக்கம் எழுதுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை தோழர். அட்டகாசம் போங்க. ஆனா ஆனாலும் இப்படி அநியாயத்துக்கு நீங்க வந்து புறநானூறுலாம் எழுதலாம், அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம். ஆஹ் அதே மாதிரி இந்த புத்தகத்துல ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்தை பல இடங்கள்ல இந்த நூல் தொட்டு பேசியிருக்கு தமிழ் நூல்ல. அப்ப மூல நூல்ல இப்படி சொல்லியிருக்கு, மொழிபெயர்ப்பு நூல்ல வந்து இவங்க அதை பத்தி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு போய் பார்த்தா மிக மிக சிறப்பாக ஆத்ம சம்மான் ஆந்தோலன்கிற சொல் வந்து ரொம்ப அழகாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஆத்ம சம்மான் ஆந்தோலன் அப்படின்றத பத்தி வந்து எப்படி வட இந்தியாவை சேர்ந்த பல்வேறு இயக்கங்களை பற்றி நம்ம தமிழ்ல நிறைய படிச்சிருக்கிறோமோ, குறிப்பாக நம்மளுடைய விடுதலை போராட்டத்தை சார்ந்த அந்த விடுதலை போராட்ட இயக்கங்கள் அத்தனையும் நம்ம வந்து ஹிந்தியிலேயே வந்திருக்கோம். நமக்கு சத்தியாகிரகம்லாம் நமக்கு தெரிஞ்ச மொழியா கிடையாது, எல்லாமே ஹிந்தியிலிருந்து இங்கே வந்தது. அதே போல இங்க இருக்கக்கூடிய சொற்களை எங்களுடைய சுயமரியாதை இயக்கத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஆத்ம சம்மான ஆந்தோலன் அப்படிங்கிற அந்த சொல்லலாம் வந்து இங்கிருந்து அங்க கொண்டு போயிருக்கிறாங்க. இப்போ வட மாநிலங்கள் வந்து எப்பயுமே மறுமணம் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் ஒரு இந்த சமூகத்திற்கு எதிரானதாகவே பார்க்கப்படுகிறது. இது அவங்க ஒரு கட்டுரையில் அப்படியே எழுதியிருக்காங்க, வட மாநிலங்களில் மறுமணம் சமூகத்திற்கு எதிரானதாகவே பார்க்கப்படுகிறது. இவங்க மொழிபெயர்க்கும் அதை அப்படியே பண்ணியிருக்காங்க. உத்தர் பாரத் மே ஆஜ் பி ஏ ஏக் சாமாஜிக் விபரீத் he சம்ஜா ஜாத்தா ஹை.
இதெல்லாம் நீங்கள் நார்த்தில் கொண்டு போய் எப்படி விற்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த ஊருக்காரனை போயிட்டு அவனே அடிச்சுட்டு அவனுக்கே நீங்கள் புஸ்தகம் விற்கிறீங்க. அப்புறம் வந்து தனித்து வாழும் பெண்களை பற்றியும் வந்து ஏக்கல் மகிழாவும் அப்படிங்கிற ஒரு சொல்ல ரொம்ப அழகாக அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. அகிலி ரேனவாலி மகிழாவும் அப்படின்றதுக்கு பதிலாக அவ்வளோ நீளமாக இல்லாமல் அது ஏக்கல் மகிழாவும் அப்படின்றதும் வந்து ரொம்ப அழகான ஒரு சொல்லை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே போல் இந்த உழைப்பாளர் சிலையில் பெண்கள் எங்கே அந்த கட்டுரையில் வந்து சேர்த்த பணத்தை சிக்கனமாக செலவு செய்யும் பக்குவமான ஒரு பாட்டு இருந்துச்சு. எப்பா பாட்டுல பாட்டு என்ன பண்ணியிருக்குன்னு திருப்பி ஹிந்தியில போய் பார்த்தா பாட்டை காணும். ஐ என்னடா இது பாட்டை காணுமே அப்படின்னு. ஆனால் எனக்கு ஒரு சின்ன இது, ஒருவேளை அதுக்கு சமமாக எழுதக்கூடிய ஹிந்தி பட பாடல்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை அந்த இடத்துல சேர்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு ஒருவேளை வாய்ப்பு இருந்தா, ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம விஷயங்களே சொல்லிட்டே போகிறோம். அப்போ அவங்கள டச் பண்ணுற மாதிரி அவங்களுடைய பாடல்கள், அவங்களுடைய சினிமா அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் நம்ம வந்து மேற்கோள் காட்டினா அவங்களுக்கு இன்னும் வந்து எளிதாக அவங்களுக்கு புரியுமோ அப்படின்னு ஒரு விஷயம் தோணுச்சு. அதே போல் நிறைய சொற்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெண்களுக்கு சொத்துரிமை, நாரியோங்கோ சம்பத்தி மே ஹக்கு, இதெல்லாமே ரொம்ப முக்கியமான தலைப்பாகப்படுகிறது. ஏன்னா வட இந்தியாவில் பெண்கள் வந்து பெரும்பாலும் இரண்டாம் நிலை மனிதர்களாக, மூன்றாம் நிலை மனிதர்களாக, கடைநிலை மனிதர்களாக பார்க்கப்பட்டிருக்க கொண்ட இந்த சூழ்நிலையில இந்த மாதிரியான சொல்லாடல்களை, சொற்களை அவங்களுக்கு அறிமுகம் செய்யறது, இது போன்ற கருத்தாக்கங்களை அங்கே கொண்டு செல்வது அப்படிங்கிறது மிக அவசியமானதாக இருக்கு. அதே போல சைல்டு அபியூஸ் அப்படிங்கிறத பற்றியும் வந்து இந்த புத்தகத்துல யவன் ஹிம்சா அதை பற்றியும் குறிப்பிட்டிருக்கு. வேர்ட்ஸ் வந்து ரொம்ப அழகாக வந்து காயினேஜ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி லாங்குவேஜ் ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக ஒரு ஆற்றலுக்கு போல எந்த இடத்திலும் தங்கு தடை இல்லாமல் ஹிந்தி மொழி வந்து உங்களுக்கு ஒரு நீரோட்டம் போல, ஒரு தெளிந்த நீரோடை போல செல்வது வந்து உங்களுக்கு வாசிப்பை ஒரு ரொம்ப லகுவான, ரொம்ப இயல்பான ஒரு விஷயமாக இந்த புத்தகத்தை வந்து ஆக்குது. லௌகிக் பேத்பாவ், ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன், இது போன்ற சொற்கள் எல்லாமே நான் நினைக்கிறேன் இது எல்லாமே வந்து ஹிந்தி பேசக்கூடிய பொது ஊடகங்கள்ல இந்த சொற்கள், இந்த சொல்லாடல்கள் எல்லாம் மிக அதிகம் பயன்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த சொற்கள் எல்லாமே நமக்கு புதுசா இருக்கு இப்போ. இது எதுவுமே நேஷனல் மீடியாலேயோ அல்லது ஹிந்தி மொழி பேசக்கூடிய பிற ஊடகங்களையோ இன்று பேசப்படுவது இல்லை அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் கவனிக்கிறேன். இது ஒரு மிக முக்கியமான விஷயமாக இங்கே நம்ம சுட்ட வேண்டியிருக்கு. இதெல்லாம் அதாவது நாம் நம்முடைய மொழியில் அன்றாட பயன்பாட்டிற்கு வைத்திருக்கக்கூடிய சொற்கள் கூட ஹிந்தி மொழி பேசக்கூடிய ஊடகங்களில், நேஷனல் மீடியாவில் இந்த சொற்கள் எல்லாம் எங்கேயும் வரவே இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தத்திற்குரிய விஷயம். ஏன்னா இதை நான் படிக்கும்போது திருப்பி பிஎன்எஸ் அதில் போயிட்டு கேங் ரேப் அப்படின்னு ஒரு சொல் நீங்கள் வந்து தமிழில் பயன்படுத்தியிருக்கீங்க, ஆங்கில சொல்ல பயன்படுத்தியிருக்கீங்க, அவங்க வந்து அதை யவன் ஹிம்சான்னு பயன்படுத்தியிருக்காங்க. சரி, ஒருவேளை இதுக்கு வேற ஏதோ ஒரு சொல் இருக்கும் போல இருக்கு, சட்டம் என்ன சொல்கிறதுன்னு அங்கிட்டு போய் பார்த்தா அங்கிட்டும் அவங்க கேங் ரேப்னு எழுதி வச்சிருக்காங்க. அட பாவிங்களான்னு இருக்கு. செத்த மொழி நம்ம சொல்றோம் இல்லையா, திருப்பி திருப்பி ஒரு மொழி எப்படி சாகிறது அப்படின்னு சொல்றோம் இல்லையா. மொழி தன்னைத்தானே நவீனத்துக்கு ஏற்ப தன்னை தகவமைத்து கொள்ளவில்லை என்றால் அது எப்பேற்பட்ட மொழியாக இருந்தாலும் செத்து போகும். அதுதான் இந்த இங்கேயும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஹிந்தி மொழி தன்னைத்தானே நிறைய தக்க வைக்க வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் நிறைய ஒரு இடத்துல வந்து மைத்ரேயி பற்றி நீங்கள் சொல்கிறீங்க. இதெல்லாமே வந்து அவங்களுக்கு ரொம்ப இயல்பாக போய் செ- செல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ரிஷி அஹ், ரிஷி முனியோं के साथ விவாத் ஹோனே க- கர்த்தே வாலி மைத்ரேயி உஸ்கி ஹோஷியாரி, அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை பற்றியெல்லாம் நீங்கள் சொல்றீங்க. அப்போ ஓகே, நம்ம ஊர்ல கூட இப்படி அறிவாளியான பெண்கள்லாம் இருந்திருக்காங்க போல இருக்கு அப்படின்ற ஒரு ஒரு எண்ணமாவது அந்த பெண்களுக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறேன். அதே போல எங்க ஜோதிகாவுக்கெல்லாம் நான் சினிமா அபிநேத்ரின்னு பிராக்கெட்ல போட்டது ரொம்ப அநியாயம். அஹ் ஜோதிகாவே அவங்க அப்படிதான் இது பண்றாங்க. அதே போல அவ்வை அதியமான் உரையாடலை வந்து முதல் பெண்ணிய உரையாடல்னு இவங்க அறிமுகம் செய்றாங்க. எனக்கு அதை வாசிக்கும் போதே ரொம்ப ஒரு கூஸ் பம்பா இருந்தது. ஏன்னா அவ்வைக்கும் அதியமானுக்கும் இடையே நடந்த உரையாடல் அப்படிங்கிறது வந்து நம்ம ரொம்ப சாதாரணமாக நம்ம கடந்து போயிடுறோம். அஹ் சரி, அது ஒரு புறநானூறு பாட்டுல இருக்குப்பா, அந்த பாட்டுல இவங்க இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க, அதோட முடிஞ்சு போயிருந்தது. அப்படி கிடையாது. முதன்முறையாக பெண் ஒருத்தர் தன்னுடைய உரிமையை கேட்டு பேசக்கூடிய ஒரு இடமாக அந்த இடம் ரொம்ப முக்கியமான இடமாக இருக்கு. அப்போ அவ்வையையும் இந்த நூல் வந்து வெறுமனே வந்து தமிழ்நாட்டில் இன்று இருக்கக்கூடிய பெண்ணியத்தை ஆஹ் வட மாநிலங்களுக்கு அறிமுகம் செய்யவில்லை. நம்முடைய அவ்வையையும் நம்முடைய அதியமானையும் இங்கிருந்து அங்கே கொண்டு சேர்க்கிறது, அவர்கள் மொழியில் கொண்டு சேர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆஹ் அதே போல இந்திரக்கா பவித்ரதா கஹா அப்படின்னு ஒரு கேள்வி கே- இந்த இந்திரனுக்கு வந்து பவித்ரதா அது எங்க இருக்கு, கற்பு, இந்திரனுக்கு கற்பு எங்க இருக்குன்னு ஒரு கேள்வியை வந்து அந்த புத்தகத்துல அவங்க போற போக்குல கேட்டிருப்பாங்க. இந்த கேள்வியெல்லாம் உண்மையிலேயே வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும் அப்படின்னு நான் என்னடா புதுசா நமக்கு என்னமோ ஒரு ஐட்டத்தை தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு. அஹ் அந்த இடம் வந்து ரொம்ப அருமையா வந்து அதுவுமே மொழிபெய மொழியாக்கம் பெற்றிருக்குது. அதே போல அந்த கற்பு அப்படிங்கிற அந்த சொல், அதுக்கு ஈடான சரியான அஹ், ஹிந்தி பதம் வந்து கிடைக்கல. ஏன்னா நானுமே அதுக்கப்புறம் நிறைய தேடி பார்த்தேன். ஏன்னா அவங்க அதை வந்து சுத்தத்தான்னு சொல்றாங்க. சுத்தத்தா can be anything, it can be your body hygiene, நீங்க எதா வேணாலும் சொல்லலாம், சுத்தம், பியூரிட்டின்னு சொல்லலாம். ஆனால் சேஸ்டிட்டி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கான மிகச்சரியான மிக ஈடான ஹிந்தி சொல் அனகத்தா வருமான்னு எனக்கு தெரியல, அனகத்தாவும் வரல இல்லையா? அப்போ அதுக்கு ஈடான சொல்லே இல்லை. அஹ் எனக்கு அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு படிக்கும்போது தான். ஓஹோ, இதெல்லாமே இல்லையே ஹிந்தியில, இதுக்கு ஈடான சொல்லே இல்லை. இப்போ அவங்க வந்து அதை சுத்தத்தான் போட்டு ஒரு பிராக்கெட்டுக்குள்ள அடைப்புக்குறிக்குள்ள சரித்திர அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த கற்பு அப்படிங்கிற கருத்தாக்கமே வந்து இப்போ வட இந்தியாவில் இல்லையா அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தா அப்புறம் பதிவிரதா அப்படின்னு ஒன்று சொல்றான். அதாவது ஓர் ஒரே கணவரை மணந்து ஒரே கணவரின் பால் தன்னுடைய உயிரை கொடுக்கக்கூடிய சீதா தேவியை வந்து பதிவிரதா தேவினே அவங்க சொல்றாங்க. அப்போ பதிவிரதா தேவி இருக்கிற அதே ஊர்ல தான் வந்து இவங்க திரௌபதியை வச்சிருக்கிறாங்க. எனக்கு ஒரே இவங்க இவங்க ஹிஸ்டரியே கொஞ்சம் குழப்பமானதாக தான் இருக்குது. அதனால அந்த இடமும் வந்து கொஞ்சம் அஹ், மொழிபெயர்ப்புக்கு ரொம்ப சிக்கலான ஒரு இடம். அதையும் அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தெளிவாகவே நெகோஷியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். அதே போல் கிரேட் இண்டியன் கிச்சன் பற்றி அவங்க குறிப்பிடுறாங்க. ஆஹ் அதையும் ஒரு கட்டுரையில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது கிரேட் இண்டியன் கிச்சன் வரக்கூடிய இடத்துல இப்போ அந்த படம் மிஸ்ஸஸ்னு ஒரு படம் வந்துடுச்சு. மிஸ்ஸஸ் வந்து வட இந்தியாவில் மிக அதிகமான பார்வையாளர்களை பெற்ற படமாக இருக்குது. மிக அதிகமாக அஹ், இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஜென்சி பெண்கள் வந்து அந்த படத்தை பற்றி நிறைய பேசுறாங்க, எழுதுறாங்க, இன்ஸ்டாகிராம்ல போடுறாங்கன்றதுனால அந்த இடத்துல கிரேட் இண்டியன் கிச்சனை விட மிஸ்ஸஸ்ங்கிறத எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு அடைப்பு குறிக்குள்ள மேபி அடுத்து வர எடிஷன் எங்கேயாவது நீங்க போட்டீங்கன்னா கூட அந்த திரைப்படத்தோடு இவங்களை வந்து டக்குன்னு ஒரு ஒரு கனெக்டை வந்து கொடுக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதே போல் கடைசியாக மகிழா நாமக் கயாமத் அப்படின்னு கட்டுரையில் வந்து ஆண் குழந்தைகளுக்கு வந்து பறக்கிறதுக்கு சிறகு கொடுக்கக்கூடிய அம்மாக்கள் பெண்களுடைய சிறகை விரிப்பதற்கே, பெண் குழந்தைகளுடைய சிறகுகளை விரிப்பதற்கே வழிவிடுவதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சென்டென்ஸ் அவங்க எழுதியிருப்பாங்க. அது இவங்க ரொம்ப அழகாக ஹிந்தியில் வந்து பண்ணியிருக்காங்க. बेटे के पंखों को प्यार से पोंछने वाली माताएं बेटी को पंखें पालने को भी नहीं छोड़ते. பெண்கள் பெண் குழந்தைகளுக்கு இறகுகள் விரிப்பதற்கு கூட அம்மாக்கள் வந்து இடம் கொடுக்கறது இல்லை அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக அந்த இடத்துல மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த நூல் வந்து சமகாலத்தில் இன்றைக்கு இன்றைய சூழ்நிலையில நாம் பேசக்கூடிய பெண்ணியம், நாம் பேசக்கூடிய சுயமரியாதை இயக்கம், நாம் பேசக்கூடிய பகுத்தறிவு சார்ந்த விழுமியங்களை வட இந்தியாவை சேர்ந்த இது எதையுமே அறியாத அல்லது கொஞ்சமேனும் அறிந்திருக்கக்கூடிய நம்மளுடைய சகோதரிகளுக்கு இந்த நூல் வந்து போய் சேர வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாருமே உணர்ந்திருக்கிறோம். அந்த முன்னெடுப்பை பொறுத்த வரைக்கும் இது இதை வந்து மிக மிக பாராட்டப்பட வேண்டிய ஒரு முன்னெடுப்பு. ஒரு எழுத்தாளராக இதை உண்மையிலேயே இந்த ப இந்த முன்னெடுப்பை வந்து போற்றுகிறேன், பாராட்டுகிறேன். இவ்வளோ இது வந்து எவ்வளோ பெரிய ரிஸ்க் அப்படின்றது ஒரு பப்ளிஷராக உணர்ந்திருக்கிறேன். ஐயா, இந்த புத்தகத்தை நீங்கள் எப்படி எங்கே கொண்டு போய் என்னென்னு மார்க்கெட் பண்ணுவீங்க, கூடையில் வச்சு ஊர் ஊராக போய் கூவி தான் விற்கணும் அப்படிங்கிறத ஒரு பதிப்பாளராகவும் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா இது ஒரு பெரிய ரிஸ்க். ஒரு இந்த ரிஸ்க்கை வந்து எடுக்கிறதுக்கு நம்மளை மாதிரி எனக்கெல்லாம் ரிஸ்க் எடுக்கணும், நான் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரின்னு சொல்கிற பதிப்பாளர்கள் முன் வரணும். பெண்ணியத்தை பற்றி தொடர்ச்சியாக நான் ஒரு விஷயம் சொல்லிட்டே இருப்பேன். பெண்ணியத்தை திருப்பி திருப்பி நான்கு பெண்கள் உட்கார்ந்து ஒரு ஒரு சின்ன அறைக்குள்ளே பேசிட்டே இருக்கிறதுல எந்தவித பொருளும் இல்லை. அப்போ அது எங்கே போக வேண்டியிருக்கு அப்படின்னா, பெண்ணியத்தை பற்றிய சரியான புரிதல் இல்லாத இடங்களுக்கு, அது குறித்த புரிதல் இல்லாத நபர்களுக்கு போய் சேர வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ இந்த பயணத்தில் இது வந்து இது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ், இது ஓவர் நைட்டில் ஒரு நாளில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. இந்த கண்டினியூஸ் ப்ராசஸில் நம்மோடு துணை வரக்கூடிய ஆலைஸ்னு சொல்லுவோம், எங்களுடன் பயணிக்கும் நல்லு போன்ற தோழர்கள் வந்து மிக மிக அவசியமானவர்களாக இருக்கிறார்கள். பெண்ணிய இயக்கங்களுக்கு இது போன்ற ஆண் தோழர்களுடைய தேவை வந்து இன்னைக்கு இருக்குது. இது காலத்தின் கட்டாயம் என்பதை பெண்ணியலாளர்களாக நாங்கள் எல்லாருமே உணர்ந்துதான் இருக்கிறோம். அதனால இது போன்ற நூல்களை, கனவுகள் மெய்ப்படட்டும், சப்னே சச் ஹோ ஜாய் போன்ற நூல்களை இங்கிருந்து பிற இடங்களுக்கு கொண்டு சேர்ப்பது அப்படிங்கிறதும் பெண்ணியத்தை பரவலாக்கம் செய்வது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சமூக பணி. இந்த சமூக பணியை, பெண்ணியத்திற்கான பணியை அக்கறையுடன் முன்னெடுத்திருக்கக்கூடிய நாற்கரம் பதிப்பகத்திற்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இந்த நூலை வந்து மிக நேர்த்தியாக மொழியாக்கம் செய்திருக்கிற தோழர் பாண்டியலட்சுமி அவர்களுக்கு என்னுடைய அன்பு. ஏன்னா ஒரு முதல் நூல் போலவே இது தெரியல, அவ்வளவு நேர்த்தியாக இந்த நூலை வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உழைப்பை வந்து அதுக்கப்புறம் அவங்களே சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கிட்ட கேட்டேன் என்ன பண்ணாங்கன்றதை ரமா கிட்ட கேட்டேன். கையால் எழுதி எழுதி வந்து அவங்க அதை அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தட்டச்சு தெரியாது. உண்மையிலேயே அதுக்கு வந்து ஒரு பெரிய டெடிகேஷன் வேணும். அந்த அளவுக்கு டெடிகேஷனோட வந்து அதை அவங்க மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரமா ரமா வந்து நான் நானும் ரமாவும் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தில் எழுத வந்தோம்னு நினைக்கிறேன். நான் வந்து இன்னைக்கு பதினோரு நூல்களோடு நொண்டி அடித்து கொண்டிருக்கிறேன். ரமா வந்து அப்படி என்னை தாண்டி போயிட்டாங்க. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ரமா.
ஏன்னா எனக்கு எப்பயுமே வந்து என்னை போன்று பயணம் செய்யக்கூடிய நெஞ்சுரத்தோடு துணிவுடன் கூடிய பெண்கள், அவங்க மேலே எனக்கு எப்பயுமே ஒரு அதீத அன்பு உண்டு. அந்த வகையில் வந்து ரமா மீது எனக்கு எப்போதுமே வந்து தனி பாசமும் அன்பும் உண்டு. வாழ்த்துக்கள் ரமா, உங்களுடைய முதல் புது முதல் முதல்ல உங்கள் புத்தகம் வேற ஒரு மொழிக்கு போகுது, ஆங்கிலம் அல்லாத வேற ஒரு மொழிக்கு போகுது. அதற்கு என்னுடைய அன்பும் கனிவான வாழ்த்துக்களும். ஒரு ஞாயிறு காலை பொறுமையாக வந்திருந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய வாசக தோழர்களுக்கும் என்னுடைய அன்பு. நன்றி.